ரோட்டரி வருடம் 2025இலிருந்து 2027 வரை சர்வதேச ரோட்டரி இயக்குநராக புதிதாக பதவியேற்று வலம் வந்து கொண்டிருக்கும் ஆர்டின் AKS engineer Mister M Muruganandam, Rotary International Director வழங்கும் உரை.
அன்பு நண்பர்களே, புதிய ரோட்டரி ஆண்டு தொடங்கும் இந்த நேரத்தில் நான் ஆழ்ந்த நன்றியுடன் திரும்பி பார்க்கிறேன். 30 ஆண்டுகளுக்கு முன்பு எனது பயணம் தொடங்கியது. ரொட்டேரியனாக அல்ல, ஆனால் ஒரு ரோட்ராக்டராக. ரோட்டரி உலகத்தில் நான் எடுத்து வைத்த முதல் படி என் வாழ்க்கையை நான் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மாற்றி அமைத்தது. வழக்கமான சங்க உறுப்பினரிலிருந்து தலைமை பதவிகளில் பணியாற்றுவது வரை இந்த அமைப்பு அமைதியாக என்னை வடிவமைத்து வழிநடத்தி வளர உதவியது. வெறும் ரொட்டேரியனாக அல்ல, ஒரு நல்ல மனிதராக. கடந்த பல ஆண்டுகளாக ரோட்டரி வலுவாக காலூன்றி நிற்கிறது. போர், நோய் தொற்றுகள், பேரழிவுகள் இருந்தாலும் வலுவாக உள்ளது. ஏனெனில் ரோட்டரி சக்தி வாய்ந்தது. சுயநலமில்லாத சேவை தான் இதற்கு காரணம். எல்லைகள், தேசம், மொழி, மதம், கலாச்சாரம் கடந்து எங்கும் உயர்ந்து நிற்பது ரோட்டரி தான். ரோட்டரி இப்போது 220 நாடுகளுக்கு மேலாக எல்லை கடந்து நிற்கிறது. ரோட்டரி உலகில் சூரியன் ஒருபோதும் மறைவதில்லை என்று நாங்கள் பெருமையுடன் சொல்லிக்கொள்கிறோம். ஏதாவது ஒரு இடத்தில், அது இரவாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, ரோட்டரி சங்கம் அங்கு நிற்கிறது, சேவை செய்கிறது அல்லது மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. சமூகத்திற்கு அதிகாரம் அளிப்பது, வாழ்க்கையில் நீடித்த மாற்றத்தை ஏற்படுத்துவது மற்றும் எல்லாவற்றுக்கும் மேலாக தனி நபர்களிடம் மாற்றத்தை ஏற்படுத்துவது ஆகியவைதான் ரோட்டரியின் சிறப்பு அம்சமாகும். ரோட்டரியின் பன்முகத்தன்மை மற்றும் கூட்டுறவு உலகை ஒரே குடும்பமாக பார்க்க நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ரோட்டரியில் வகிக்கும் தலைமைத்துவம் வெறும் பதவி மட்டுமல்ல, அது வாழ்நாள் முழுவதும் அதிகாரம் அளித்தல் மற்றும் மாற்றத்திற்கான பாதையாகும். இங்கு நாம் கற்றுக்கொள்கிறோம், வளர்கிறோம், கருணையுடன் வழிநடத்துகிறோம். போர் அல்லது மோதல் இல்லாவிட்டால் அமைதி வந்துவிடாது. வறுமை, பசி அல்லது சமத்துவமின்மை இருக்குமிடத்தில் அமைதி இருக்க முடியாது. அமைதியை ஏற்படுத்துவதற்காகத்தான் ரோட்டரி செயல்படுகிறது. ஆம் என்பதுதான் மந்திரம் என்றால், நீங்கள் ரோட்டரிக்கு ஆம் என்று சொல்லும்போது நீங்கள் மக்களை வறுமையிலிருந்து விடுவிக்கிறீர்கள், நீங்கள் கல்விக்காக கதவுகளை திறக்கிறீர்கள், சுகாதாரம் மற்றும் பராமரிப்பு மூலம் நீங்களே ஆரோக்கியமான வாழ்க்கையை உருவாக்குகிறீர்கள், நீங்கள் பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கு அதிகாரம் அளிக்கிறீர்கள், வருங்கால சந்ததியினருக்கு பூமியை பாதுகாக்கிறீர்கள். ரோட்டரி இந்த விந்தையை செய்கிறது. ரோட்டரி அதன் செயல்பாட்டாளர்கள் மூலம் நம்பிக்கையை உருவாக்குகிறது, அதாவது உங்கள் மூலம். இந்த புத்தாண்டை தொடங்கும் முன் நாம் ஒன்றுபட்டு நிற்போம். வலுவாக, கனிவாக, முன்பு எப்போதும் இல்லாத அர்ப்பணிப்பு உணர்வுடன் இருப்போம். உலகிற்கு நன்மை செய்வதற்காக ரோட்டரியை ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக மாற்றுவோம். நன்மை செய்வதற்காக ஒன்றுபடும் போது
நாம் ஆம் என்று சொல்லுவோம். 2025 2026 ரோட்டரி ஆண்டு பயனுள்ள மகிழ்ச்சிகரமான ஆண்டாக அமைய சக ரோட்டரி நண்பர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.